Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மருக்கு ஏற்ற மாதிரி குலு குலுன்னு நொங்கு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முழு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுக்க போகிறோம். நொங்கு ஜூஸ்க்கு வந்து தேங்காய் பால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுவோம். அரைச்சிட்டு இது ஒரு ஃபில்டரால் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலை வந்து நல்லா திக்காக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ரெண்டாவது முறை ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து திரும்பவும் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. மில்க் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போது ஒரு பவுலில் நான் நொங்க தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இதை நாம் ஒரு மேஷர் ஆட்டி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நொங்கு வந்து நம்மளுக்கு பிஞ்சு நொங்காக இருந்தால் மேஷ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ரொம்பவே சூப்பராக மேஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச தேங்காய் பால் ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து நொங்கு ஜூஸ் ஜில்லுன்னு குடிக்க விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பாலை ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சுகர் ஆட் பண்ணி இதை நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். சுகர் நல்லா கரையிற அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்ச நொங்கு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு டம்ளரில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான நொங்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சம்மர் டைம்லலாம் நொங்கு நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கும். அதை வச்சு நம்ம ரொம்பவே சூப்பரான நொங்கு ஜூஸ் செஞ்சிட்டோம். இதே மாதிரி நொங்கு ஜூஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.